Welcome to Shadow Edits. Like, subscribe, mail icon on.
நண்பா, நம்ம இன்னைக்கு பார்க்க போறது Tales of Demons and God episode thirty nine. போன எபிசோட்ல பார்த்திருப்பாங்க, நம்ம ஹீரோ எல்லாத்தையும் ஆன்சர் பண்ணி முடிச்சிருப்பான். அவங்க பாத்தீங்கன்னா வெயிட் பண்ண சொல்லிட்டு அவங்க பிரசிடென்ட் கிட்ட மீட் பண்றது தானே ஓடி இருப்பாங்க. அதுக்கிட்டயும் பாத்தீங்கன்னா இந்த சூ எழுதிருக்கான்ல எக்ஸாம், அவனுக்கு டைம் ஆகி போச்சு. அவன் பேப்பர் எடுத்து பாக்குறாங்க, இருந்தாலும் அவன் தேடுற மாதிரி தெரியல. நம்ம இன்னைக்கு கிளம்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அங்க பாத்தீங்கன்னா வெளியே சோகத்துல வர நம்ம கியூ நடந்து வந்துட்டு இருக்காங்க. அங்க வந்த மத்த பசங்க பாத்தீங்கன்னா, நீ ஏதாவது எழுதினியா, ஒண்ணு ஆன்சர் பண்ணியா அப்படின்னு கேட்க, எல்லாமே ஈஸியா தான் இருந்தது, எல்லாத்தையுமே ஈஸியா ஆன்சர் பண்ணிட்டேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு வர, ஏண்டா உனக்கு அளக்குறதுக்கு அளவே இல்லையா, உன்ன மாதிரி ஒரு ஆளு அல்கெமிஸ்ட் புக்கை படிச்சிருக்க கூட மாட்டேன் முழுசா, நீ வந்து எல்லாத்தையுமே ஈஸியா எழுதிட்ட, எல்லாமே உனக்கு ஈஸியா இருந்ததா, இது மாதிரி சொல்ற மாதிரி இருந்தா நான் கூட தான் ஈஸியா ஸ்பெஷலிஸ்ட் ஆயிடுவேன், இப்படி டைலாக் பேசிட்டு இருக்க, நீ நம்மளாம் நம்புப்பா, நம்மளா போ அப்படின்ட்டு அவன் போக, அதுக்கிட்டையும் இவரு பாத்தீங்கன்னா தப்பி தவறி நீ மட்டும் டெஸ்ட் கரெக்டா எழுதி பாஸ் ஆயிட்டுன்னு வச்சுக்கோடா, நான் இந்த குளோரி சிட்டி சுத்தி துணி இல்லாம ரெண்டு தடவை ஓடி வரேன் இப்படி சொல்ல, நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா உனக்கு தைரியம் அதிகமா தான் இருக்கு, இருந்தாலும் அது மாதிரி எல்லாம் ஓடணும்னு வச்சுக்கோங்க காட்டு சும்மா இருக்க மாட்டாங்க, உன்னை அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, அதை பாத்துக்கோ இப்படி கமெண்ட் பண்ணிட்டு போக, உனக்கு பாத்தீங்கன்னா இன்னமும் கோபம் அதிகமாகுது. அதுக்கிட்டையும் இந்த ஓடினாங்க பாருங்க ரெண்டு எல்டர், அவங்க அந்த பிரசிடென்ட் கிட்ட வந்துட்டாங்க. ஒரு வந்துகிட்டு எல்டர் எல்டர் அப்படின்னு சொல்லி கூப்பிட, அவர் பாத்தீங்கன்னா டேய் உங்களுக்கு என்ன வயசாச்சு, தலைமுடி கூட நரைக்கிற வயசு வந்துருச்சு, அல்கெமிஸ்டிக்க முக்கியமே பொறுமை தான், எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், இப்படி வந்து அவசர கொடுக்கத்தனமா நான் அல்கெமிஸ்ட் பண்ணிட்டு இருக்கும் போதே நடுவுல போடுறீங்களே அப்படின்னு கேட்க, இல்ல ஒரு முக்கியமான விஷயம் அதுக்காக தான் வந்தோம் அப்படி சொல்ல, என்ன விஷயம் சொல்லுங்க அப்படின்றாங்க. அவங்க பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ எழுதுனால அந்த ஆன்சர் ஷீட்டை கொடுக்குறாங்க. அவர் பார்த்துட்டு பாத்தீங்கன்னா ஓகே நல்லாதான் எழுதிருக்க எல்லாத்தையுமே, அடுத்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுங்க அவனை அப்படின்னு சொல்ல, இல்ல அப்படின்றாங்க. என்னடா இல்ல அப்படின்னு கேட்க, அந்த பையன் பாத்தீங்கன்னா அவனுக்கு இப்பதான் ஒரு பதிமூணுல இருந்து பதினாலு வயசு தான் ஆக போகுது இப்படி சொல்ல, எனது பதிமூணுல இருந்து பதினாலு வயசா, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு என்ன வந்து விளையாட்டு காட்டுறீங்களா அப்படின்னு கேட்க, இல்ல இல்ல நாங்க பொய்லாம் சொல்லல, உண்மையாவே அந்த பையனுக்கு பதிமூணுல இருந்து பதினாலு வயசு தான் இருக்கும், அவன் தான் எல்லாத்தையுமே ஆன்சர் பண்ணிருக்கான் இப்படி அவங்க சொல்ல, அந்த எல்டருக்கு பாத்தீங்கன்னா ஷாக்கு, ஒரு சின்ன பையன் இந்த அளவுக்கு எழுதிருக்கானா, ஓகே இந்த விஷயத்த டைரக்டர் கிட்ட சொல்லுங்க, அந்த பையனை பாத்தீங்கன்னா எல்டர் ஹால்ல வெயிட் பண்ண சொல்லுங்க, நானும் வரேன் அப்படின்றாரு. இந்த விஷயம் பாத்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா இருபது இல்லைங்க மொத்தத்தையுமே ஆன்சர் பண்ணிருப்பான். ஆனா அந்த சீனை கட் பண்ணிட்டாங்க. இவனுங்க அனிம் பண்ற கூத்துல நிறைய சீனை கட் பண்ணிடுறாங்க, அதால நிறைய மிஸ் ஆகுது. ஆனாலும் என்ன நடக்குதுன்றத சொல்லிடுறேன், ஏன்னா ஆல்ரெடி காமிக்கும் படிச்சிருக்கன்றதால அங்க என்னென்ன வரும்ன்றது தெரியும் எனக்கு, அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன், நோ ப்ராப்ளம் அபவுட் that. அடுத்த சீனை பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்கானா, மத்த பசங்க பாத்தீங்கன்னா ஏய் நீ படுக்கிட்டு துணி இல்லாம ஓடுறேன்னு சொல்லிட்ட, ஒருவேளை அவன் சொல்லிட்டு என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்க, அவரு பாத்தீங்கன்னா, ஏய் இந்த பையன் எங்கடா செலக்ட் ஆவான், அவன் ஒன்னு ரெண்டு ஆன்சர் பண்ணியிருந்தாலே பெரிய விஷயம் இப்படி டைலாக் விட்டு இருக்க. அங்க பாத்தீங்கன்னா ஒரு எல்டர் வெளியே வராரு. வந்த உடனே இவங்க ரெஸ்பெக்ட் தெரிவி பண்ண அவர் ஸ்ட்ரெயிட்டா நம்ம ஹீரோ கிட்ட தாங்க வராரு. வந்துட்டு தம்பி நீ ஃபர்ஸ்ட் ரவுண்ட் பாஸ் பண்ணிட்ட, நீ வந்து என் கூட வா அப்படின்னு கூப்பிடுறாரு. கூப்பிட்ட உடனே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ ஓகே அப்படின்ட்டு கூட போற. இந்த பசங்களுக்கு பாத்தீங்கன்னா ஆஹ் அந்த பையன் உண்மையாவே டெஸ்ட் பாஸ் பண்ணிருக்கான்ப்பா, பெரிய ஆள் தான் போல இருக்கு அந்த பையன் அப்படி சொல்ல இவனுக்கு பாத்தீங்கன்னா பயங்கரமான ஷாக்குங்க. யாருக்கு? சூக்கு. ஐயோ இந்த பையன் பாஸ் பண்ணிட்டானா, இது எப்படி பாசிபிள், அவன் வயசு என்ன, அவனுக்கு எப்படி இதெல்லாம் தெரியும், இப்படி சண்டை பண்ணிட்டு இதுக்கப்புறம் இங்கிருந்தா நமக்கு நல்லது இல்ல அப்படின்ட்டு அங்கிருந்து ஓடுவாங்க. அந்த கூட இருக்காங்க பாரு ரெண்டு பசங்க, அவங்க பாத்தீங்கன்னா எப்பா பெரிய ஃபேமிலினா பெரிய ஃபேமிலி தான்ப்பா, அவன் சொன்னவங்க காப்பாத்துறதுக்காக இப்பவே ஓட ஆரம்பிச்சிட்டான் பாரு, இப்படி ஒரு டைலாக் வருங்க. ஆனா இதுல கட் பண்ணிட்டாங்க. ஆனா உண்மையான டைலாக் வரும், அது பாக்குறதுக்கும் காமெடியா தான் இருக்கும். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ கூட்டு வந்து வைக்கிற இடம் பாத்தீங்கன்னா எல்டர் ஹால். அங்க பாத்தீங்கன்னா செவுரு ஃபுல்லாவே வந்து நிறைய பேப்பர்ஸ் ஒட்டி வச்சிருக்கும். என்ன அப்படின்னு கேட்டா அது பாத்தீங்கன்னா அல்கமிஸ்ட்ல இருக்கவங்க எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா டவுட்ஸ் ஏதாவது இருந்தால் அதை இங்க எழுதி வைப்பாங்க. மத்த ஃப்ரீ டைம்ல பாத்தீங்கன்னா எல்லாருமே சேர்ந்துக்கிட்டு அதை சால்வ் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. சால்வ் பண்ணாத கொஸ்டின்ஸ் மட்டும் இந்த இடத்துல பேலன்ஸ் இருக்கு, சால்வ் பண்ணாங்கன்னா அதை எடுத்துருவாங்க அப்படி சொல்ல நம்ம ஹீரோ பாக்குறா நிறைய இருக்குங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா நிறைய வந்து ரொம்ப நாளாவே ஆன்சர் பண்ண முடியாம வெயிட் பண்ணிட்டு இருக்கு, அதை ஆன்சர் பண்றதுக்கு இப்ப யாருமே இல்ல அப்படின்ற மாதிரி சொல்ல நம்ம ஹீரோ யோசிக்கிறான், இதை பாக்குறதுக்கு இப்படியே விட்டா வேலைக்காகாது, நம்ம பாப்போம் என்ன பண்றதுன்னுட்டு. அவன் பாத்தீங்கன்னா நம்ம இதெல்லாம் ஆன்சர் பண்ணும் பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அல்கமிஸ்டோட இப்ப இருக்கிற லெவலை விட அதிக லெவல் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். அவனுக்கு பாத்தீங்கன்னா அல்கெமிஸ்ட் இந்த அசோசியேஷன் சேர்ந்ததுக்கு காரணமே என்ன பாத்தீங்கன்னா இந்த லெவலை இன்க்ரீஸ் பண்ணணும். ஏன்னா இவங்க லெவல் இன்க்ரீஸ் ஆனா மட்டும்தான் இவங்க ரெடி பண்ற பில்லோட ரேங்கும் இன்க்ரீஸ் ஆகும். அது இன்க்ரீஸ் ஆனா தானேங்க வாங்கி சாப்பிடுறவங்க பவரும் இன்க்ரீஸ் ஆகும். நம்ம ஹீரோட என்ன உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். நம்ம ஹீரோவோட சிட்டிய மான்ஸ்டர்ஸ் அட்டாக் பண்ண போதுங்க கூடி சீக்கிரம். சோ அதுக்குள்ள இந்த சிட்டில இருக்க எல்லாரோட பவருமே இன்க்ரீஸ் பண்ணி ஆகணும், அப்பதான் டிஃபென்ஸ் பண்ண முடியும். இதுக்காக தான் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ இந்த அசோசியேஷன்ல சேரவே வந்திருக்கான். அதனால அவன் பாத்தீங்கன்னா ஆன்சர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஒன்னு ஆன்சர் பண்ண போக இவரு தடுக்கிறாரு, தம்பி அது பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஆளுகளாலே சால்வ் பண்ண முடியலப்பா அப்படின்னு சொல்ல, ஏன் இதுல சால்வ் பண்ணணும்னா கண்டிஷன் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்க, அப்படிலாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்ல திருப்பியும் நம்ம ஹீரோ எழுத போறாங்க. தம்பி சொல்றதை புரிஞ்சுக்குப்பா, அதுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் தேவை அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அதெல்லாம் எனக்கு தேவையில்லை அப்படின்ட்டு எழுதுறாங்க. அவன் பாத்தீங்கன்னா அதை எழுதி முடிச்சிட்டு அங்கிருந்து பக்கத்துக்கு போறான். இவரு படிக்கிறாரு அது என்ன இருக்குன்னு அப்படின்ட்டு. அங்க பாத்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் கேட்டிருக்கும், அதாவது ஆன்டிடோட பத்தி. அதுல பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ என்ன கேட்டிருக்காங்கன்னா, இதன்படி நீங்க போட்டீங்க அப்படின்னா என்ன ரேஷியோ யூஸ் பண்ணாலும் கண்டிப்பா இது உதவாது. அதுக்கு பதிலா அதாவது அவங்க சொன்ன கிளாஸுக்கு பதிலா சன்ஃபிளவர் கிளாஸ் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா இது ஒர்க் ஆகும் அப்படின்னு எழுதியிருப்பான். இதை பார்த்த உடனே இவர் மனசுக்குள்ள யோசிக்கிறாருங்க, ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒண்ணுதான். பட் இதுல பாத்தீங்கன்னா ஹீலிங் இருக்கு, அதுல ஹீலிங் கிடையாது. சோ இதை யூஸ் பண்ணால் கண்டிப்பா இது ஒர்க் ஆக பாசிபிலிட்டி உண்டுதான். இந்த பையன் கரெக்டா தான் ஆன்சர் பண்ணிருக்கான் போல இருக்கே அப்படின்னு அடுத்தது பார்க்க நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா கண்டினியூவா சால்வ் பண்ணிட்டே போறாங்க. இதை பார்க்கும் போதே வந்து இவருக்கு பாத்தீங்கன்னா பயங்கரமான ஷாக்கு. இந்த பையன் எங்க இருந்து வந்தான், இவனுக்கு எப்படி இவ்வளவு திறமை அப்படின்னுட்டு பயங்கர ஷாக்ல இருக்க அதோட இந்த எபிசோட முடிச்சுட்டாங்க. அடுத்த எபிசோட்ல மத்தவங்க கண்டிப்பா வருவாங்க. அந்த எல்டரும் வருவார்ல, அவரு பார்த்து எல்லாம் ஷாக் ஆகுறாரு. நம்ம ஹீரோக்கு என்ன அளவுக்கு மரியாதை கிடைக்க போறது எல்லாத்தையும் பார்க்க போறோம். அது வரைக்கும் காத்திருங்க. Thank you.